Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 19, the Three Sword Style Past, Zoro and Kuina. Wow. Open பண்ணா நம்ம ஆளுகளை தான் காட்டுறாங்க. கப்பல்ல சும்மா ஜாலியா செம ஜாலியா போயிட்டு இருக்காங்க. அந்த டைம் நம்ம லூஃபி டேஞ்சர்னு எழுதி இருக்க ஒரு பெரிய பாக்ஸ கொண்டு வந்து டம்முன்னு வைப்பான். என்னடா நீ எட்டாவது ஸ்டோர் ரூம்ல இருந்துச்சாமா, அதான் செக் பண்ற கண்டிப்பா மேல தூக்கிட்டு வந்திருக்கான். ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள ஃபுல்லா கெனான் பால்ஸ். அவங்க கிட்ட கெனானும் இருக்குது. அப்புறம் என்ன கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி பார்க்கலான்னு லூஃபி முடிவு பண்ணுவான். ஆனா உசோப்பு அதெல்லாம் நீ ஏன் கஷ்டப்படுற, நான் பாத்துக்கிறேன்னு பில்டப் பண்ணுவான். அதாவது தலைவர் சின்ன வயசுலயே அட்டாக் பண்ண கெனான் பால்ல ஏறி இந்த உலகத்தையே சுத்தினவனாமா. இப்படி அவன் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பான். லூஃபி அது எதையுமே கேட்காம லூஃபி அந்த கெனான் பாலை எப்படி ஒர்க் பண்ணுன்னு அவன் பாட்டுக்கு செக் பண்ணுவான். ஆனா அவனுக்கு தெரியல. சரின்ட்டு ஜோரோ கிட்ட கேட்டா அவன் நல்லா தூங்கிட்டு இருப்பான். அவன் எப்பவுமே இப்படித்தானே. நமி அப்ப மேப்ப பார்த்து சவுத்துல ஏகப்பட்ட பாறைகள் இருக்காமா, அதை டார்கெட் வச்சு அட்டாக் பண்ணி பிராக்டிஸ் பண்ணினா கரெக்டா இருக்கும். உடனே சூப்பர் சூப்பர் அப்ப தெரிக்க உள்ளான்னு சொல்லி எல்லாம் மாத்தி மாத்தி அலப்பார் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா ஜோரோ தான் எதையுமே கண்டுக்காம நிம்மதியான தூக்கம். அப்படியே கட் பண்ணா நம்ம ஜோரோவோட பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. சின்ன வயசுல நம்ம பையன் ஏதோ ஒரு இடத்த பார்த்துட்டே நின்னுட்டு இருக்கான். அங்க பார்த்தா இவன மாதிரியே இருக்க சின்ன பசங்க ஸ்வாட் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கானுங்க. இவரு தான் டீச்சர் போல, பரவாயில்ல பயலுக நல்லாவே பண்றானுங்கன்னு ரசிச்சுட்டு இருக்கும் போது நம்ம ஜோரோ பையன் வந்து அங்க சேலஞ்ச் விடுவான். அதுவும் டோஜோ சேலஞ்ச் ஆமா. அதை பார்த்த இந்த மாஸ்டர் சிரிச்சுக்கிட்டே வந்து தம்பி அதெல்லாம் இப்ப யாருப்பா பண்றாங்கிற மாதிரி கேஷுவலா கேப்பாரு. நம்மாலு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். என்ன பார்த்தா புடி பைய மாதிரி இருக்கா, அடி ஒன்னொன்னு அம்மியில அடிச்ச மாதிரி இருக்கும். பக்கத்துல இருக்க வில்லேஜ்ல எனக்கு ஈக்குவலா யாருமே இல்ல, நாங்கெல்லாம் அப்பவே அப்படி, இப்ப சொல்லவா வேணும்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். உடனே அந்த மாஸ்டர் சரிப்பா சரிப்பா உன் சேலஞ்ச வேணா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் நீர்வாரு. அப்படி மட்டும் இந்த சண்டையில இவன் ஜெயிச்சிட்டானா உங்க டோஜோ எனக்கு நீர்வான், தோத்துட்டா அவருக்கு ஸ்டூடெண்ட் ஆயிருவானாமா. இது எல்லாத்தையுமே அந்த மாஸ்டரோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. சார் ரைட்டு, இப்பவே இந்த பயலுக்கு டெஸ்ட் வச்சிடலான்னு அவரு சண்டைக்கு போக மாட்டாரு. ஏன்னா பொடி பையன்ல. உடனே அவரோட பொண்ணான குயினாவை கூப்பிடுவாரு. ஆக்சுவலா இவளை தான் நான் நமீனு ஃபர்ஸ்ட் தப்பா சொல்லிட்டேன், ரொம்ப சாரி, லைட்டா கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. இவ பேரு குயினா. சோ அவ தான் இவன் கூட சண்டை போட போறான்னு தெரிஞ்சவன இன்னும் காண்டாவான். ஏன்னா அவனுக்கு இந்த பெரிய மாஸ்டரோட தான் சண்டை போடணுமாமா. சோ அதனாலேயே ஒழுங்கா என் கூட சண்டை போட வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவானா. அவரு தெளிவா சொல்லிடுவாரு, இந்த குயினா பொண்ணு வந்து அடல்ட்டுகளை விட டோஜோ கலையில செம ஸ்ட்ராங்காமா. சோ இவ கூட நீ சண்டை போட்டு ஜெயிச்சாலே போதுங்கிற மாதிரி சொன்ன உடனே அவனு சரி ஓகே ஒரு கை பாத்துறேன்னு கெத்தா சொல்லுவான். சரின்ட்டு அவனை உள்ள கூட்டு போனா கத்தி மாதிரியே செஞ்சிருக்க கட்டைகள் எல்லாத்தையுமே காட்டுவாரு. ஏன்னா டைரக்டா கத்தியை வச்சு சண்டை போட்டா அடிபட்டுரும்ல சின்ன பசங்க, அதனால கட்டை அவன் இதுல எது வேணாலும் எடுத்துக்கலாமான்னு கேட்டுட்டு பையன் இந்த கையில 3 அந்த கையில 3 வாயில 3 அதுலயே 2 கீழே விழுந்துரும். அங்க குயினாலாம் ஒன்னே ஒண்ணுதான் வச்சிருப்பா. சண்டை ஸ்டார்ட் ஆகட்டும்னு சொன்ன உடனேயே குயினா தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணுவா. அவன் தடுக்க மட்டும் தான் செய்வான். அடுத்த அட்டாக் அவன் பண்ணலான்னு யோசிக்க கூட விடாம 2-3 டைம் சேர்த்து அடிப்பா. அந்த கட்டை எல்லாமே தெரிச்சு பயலும் தெரிச்சிருவான். உடனே அவனுக்கு செம்ம காண்டாயிரும். மறுபடியும் 2 கட்டையோட எந்திரிச்சு நிப்பானா. அவளே ஷாக்கா கேப்பான், 2 கத்திய வச்சு சண்டை போற டெக்னிக் உனக்கு தெரியுமான்னு. ஆனா அவனுக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறேன்னு உடனே அந்த மாஸ்டரே சிரிப்பாரு, விளையாட்டு பையன்னு. குயினாலாம் ரொம்ப அலப்பறம் பண்ண மாட்டான். ஆனா ஜோரோ இருக்கானே அவனுக்கு அவன் ஸ்ட்ராங்குன்னு நினப்பு. அண்ட் இன்னுமே ஸ்ட்ராங் ஆகணுமாமா. தோக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது, அதுவும் மெயினா பொண்ணு கிட்டன்னு சொல்லி வேகமா கத்திட்டே ஓடி வருவான். குயினா மண்டையிலேயே ஒரு போடு. அவ அடிச்ச பார்த்துட்டு சுத்தி இருக்க பயலிலே மறந்துருவானுங்க. ஏன்டா அவ அட்டாக் இவன் தடுக்காம விட்டான்னு பார்த்தா நடு மூஞ்சிலேயே சவுப்பு கோடு. இப்ப அவ மூஞ்ச பார்க்கவே பையன் காட்டு பண்ணி மாதிரி இருக்கானாமா. நல்லா கேவலப்படுத்துற மாதிரி நல்லா கேள்வி கேட்பான். இப்ப என்னன்னா அவன் அந்த டூ ஸ்வாட் டெக்னிக்கை கத்துக்கணும்னா அட்லீஸ்ட் 10 வருஷமாச்சும் ட்ரைனிங் எடுக்கணும். இன்னைக்கே வந்துட்டு சண்டை போறானாமா சைல்டிஸ் பாய். அப்படி எப்படின்னு உடனே காண்டாவானா, என்னடா மறுபடியும் சண்டை பண்ணுமான்னு கேப்பா. ஆனா அவன் தோத்தது தோத்ததாம்பா. உடனே அந்த மாஸ்டர் பாராட்டி தள்ளுவாரு, பரவாயில்ல பையன் நேர்மையா அவன் தோத்ததை ஒத்துக்கிட்டானேன்னு. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஸ்டூடெண்டா வேற ஆயிடுறானாமா. சரி ஓகே என்ன உடனே அவளும் கிளம்புவா. ஆனா அப்பதான் ஜோரோ ஒரு சபதம் எடுப்பான். என்னன்னா அவன் கண்டபடி பிராக்டிஸ் பண்ணி என்னைக்காச்சும் ஒரு நாள் குயின் அவ கண்டிப்பா ஜெயிப்பானாமா, அதை மட்டும் மறந்துடாதம்மா, அவ அந்த மாதிரி ஒரு நாள் கண்டிப்பா வராதுன்னு அடிச்சு சொல்லுவா. அப்படியே கட் பண்ணா நம்ம பையன் வெயிலு மழை பனி காத்துன்னு பார்க்காம பிராக்டிஸ விடாம பண்ணிட்டே இருப்பான். சொல்ல போனா மத்த பயலுகளை விட இவன் பெஸ்டா தான் இருப்பானே தவிர அவனு அளவுக்கு இவன் சொங்கி மாதிரி இல்ல. ஓடும் போது கூட சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவான். சோ எப்படியா அவன் பிராக்டிஸ் பயங்கரமா போகுமா. ஒரு நாள் அவன மாதிரி பெரிய ஆள் கூட சண்டை போட விடுவாங்க. ஒக்கா மக்கா சும்மா பட்டாசா வெடிச்சு தெறிப்பான். அவன் போடுற சண்டையை பார்த்துட்டு அங்க இருந்த பசங்க எல்லாம் அப்படியே ஆடி போயிருவானுங்க. ஏன்னா எடுத்த பிராக்டிஸ் அப்படி. பட் என்னதான் அப்படி அவன் பிராக்டிஸ் பண்ணாலுமே அவனால குயினாவை ஜெயிக்கவே முடியல. சொல்ல போனா அவ கூட இது வரைக்கும் 2000 மேட்ச் வச்சிருக்கான். அதுல ஒரு மேட்ச்ல கூட ஜெயிக்கல, எல்லாத்துலயுமே தோத்துட்டான். அதுல வேற அவ பயங்கரமா கிண்டல் வேற பண்ணுவாளா, நீ ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கன்னு. அவனுக்கு என்ன கொலை வெறியாவும். அங்க இருக்க பசங்க எல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பா அவன் வீக்கா இருக்க வாய்ப்பே இல்லாமானுங்க. ஏன்னா அவன் வயசுல இருக்க அத்தனை பயல்களை விடையும் இவன் செம ஸ்ட்ராங்கு அண்ட் பெரிய பெரிய ஆளுக கூடயும் சண்டை போட்டு ஜெயிச்சிருக்கான். ஆனா அந்த குயினாவை மட்டும் ஜெயிக்க முடியல. அவளை விட இவன் வீக்கா தான் இருக்கானாமா. என்னதான் 2 ஸ்வாட வச்சு அவன் சண்டை போட்டாலுமே டம்மி பீஸ் டம்மி பீஸ் தான். மத்தவங்களே பார்த்து பச்சை பச்சையா திட்டிட்டு போவா, நீங்க எல்லாம் தோத்தாங்கோலிங்க, அதனால பேசாம இருக்கணும், அவனுக்கெல்லாம் தேவையில்லாம பில்டப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போவா. அத்தனை பேருமே செம்ம காண்டாவானுங்க. அப்ப சோரோ அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு தூசி தட்டிட்டு இருப்பான். அந்த மாஸ்டர் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணி இப்படி தோத்துட்டு இருக்க, இவ்வளவு ஸ்ட்ராங் ஆகியும் பத்தலையம்மா. அந்த டைம் அங்க இருந்த மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா வந்து கத்துவானுங்க, உங்க பொண்ணுங்கிறதுனால அவளுக்கு மட்டும் ஏதாச்சும் சீக்கிரட்டா ட்ரைனிங் கொடுக்குறீங்களான்னு. மொத்தத்துல இந்த மாஸ்டர் சீட் பண்றாருங்கிற மாதிரி பேசுவானுங்களா. ஆனா அந்த மாஸ்டர் சிரிச்சுக்கிட்டே கேஷுவலா சொல்லிடுவாரு, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல, அவ பிறந்ததுல இருந்து எல்லா விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா கத்துக்கிட்டே வரா, அதனாலதான் அவளை ஜெயிக்க முடியலங்கிற மாதிரி சொன்ன உடனே ஜோரோ கண்டுக்காம அவன் பாட்டுக்கு போவான். அப்படி போனவன் நல்லா மூஞ்ச கழுவிட்டு அவங்கிட்டயே அவன் கேள்வி கேட்பான், ஏன் இவனால குயினாவை ஜெயிக்க முடியலன்னு. அவனுக்கு இந்த உலகத்துல எல்லாத்த விடையும் செம ஸ்ட்ராங்கா மாறுமாமா. இதை இவன் சொல்லி கத்திட்டு இருக்கும் போது குயினா இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பா. நம்ம பையன் என்னதான் ஆனாலும் திருந்துற மாதிரியே இல்ல, இன்னைக்கு நைட்டு மறுபடியும் சண்டை போட போறதா முடிவு பண்ணிடுவான். அப்படியே கட் பண்ணா அந்த மாஸ்டர் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது இன்னொருத்தர் ஜோரோவை பத்தி சொல்லுவாரு. என்னன்னா அவனோட இம்ப்ரூவ்மெண்ட் வேற லெவல்ல இருக்காமா. சொல்ல போனா மத்தவங்களை விட இவன் தாறு மாறா ட்ரைனிங் எடுக்கிறான். பட் அவன் என்னதான் ட்ரை பண்ணாலும் சரி குயினாக்கு ஈக்குவலா சண்டை போட முடியல. அது ஏன்னு கேட்டா அவரு பொதுவா பேசுவாரு, பொண்ணுங்க எப்பவுமே ஸ்ட்ராங்கான விஷயத்தெல்லாம் எதிர்த்து போராடத்தான் செய்வாங்க. பட் ஆனாலுமே குயினா இப்ப இருக்க நிலைமைக்கு டோஜோவா அவ கையில ஒப்படைக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவாரு. இது எல்லாத்தையுமே அவ ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு இருப்பாளா. சோ செம காண்டாயி டோரை திறந்துகிட்டு அவ பாட்டே கத்த ஆரம்பிச்சிருவா. அவரு திட்டுவாரு, ஒட்டு கேட்கறதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியாதான்னு. ஆனா அவ இந்த உலகத்திலேயே பெரிய ஸ்வாட்ஸ்மேனா மாறி காட்டுறேன்னு வெறியோட சொல்லுவா. ஆனா அந்த மாஸ்டர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பொண்ணா உன்னாலெல்லாம் அப்படி ஸ்ட்ராங்கா மாற முடியாது பாரு, அவளுக்கு என்ன செருப்பால அடிச்ச மாதிரி ஆயிரும், அவளோட அப்பாவே இப்படி சொல்லிட்டாருன்னு. உடனே காடுல அங்க இருந்து கிளம்பிடுவா. அப்படியே கட் பண்ண அந்த ஜோரோ பையன் நைட்டுன்னு கூட பார்க்காம பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான். அந்த டைம் அங்க குயினா வழியில உட்கார்ந்துட்டு இருக்கத பாப்பான். இவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு போய் கேட்டா ஒழுங்கா ஓடிருன்னு விரட்டி விடுவா. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம உன்கிட்ட நான் 2001வது சேலஞ்ச் பண்ணணும், வா சண்டைக்கு வாங்குற மாதிரி கூப்பிடுவான். அது மட்டும் இல்லாம இதுதான் அவனோட கடைசி சண்டையாமா. அதுக்காகவே இந்த பொடிப்பைய நிஜமான கத்தியை கொண்டு வந்திருப்பான். சோ என்கிட்ட இருக்கு உன்கிட்ட இருக்கான்னு சொல்லி கேட்பான். அவ ஃபர்ஸ்ட் பயந்து யோசிப்பா. ஆனா அதுக்கப்புறம் கத்தி தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரூம் ஓபன் பண்ணுவா. பார்த்தா உள்ள பயங்கரமா ஒரு கத்தி ஒண்ணு இருக்கும். இதுக்கு பேரு தான் வாட்டோ இச்சிமோஞ்சி. இன்னைக்கு இதை வச்சு ஒரு கை பாத்துலான்னு சொல்லி ரெண்டு பேரும் வேற லெவல்ல வெறித்தனமா ஃபர்ஸ்ட் போஸ்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கத்திக்கிட்டே வந்து சண்டைய ஸ்டார்ட் பண்றதோட கொக்காமக்கா ஜோராவ முடியெல்லாம் வெட்டிடுவான். ஆனா அவ விடுவாளா? அவ ஒரு சைடு பவர்ஃபுல்லா அட்டாக் பண்ண. சோ ரெண்டு பேர்த்துக்குமே வேற லெவல்ல சண்டை. இவனும் விடுற மாதிரி இல்ல, அவளும் விடுற மாதிரி இல்ல. அப்படியே சண்டை பல மணி நேரமா நடக்குது. நம்ம ஜோரோ டயர்டாகி பயங்கரமா மூச்சு வாங்குவான். ஆனா அவ டயர்டான மாதிரி இல்ல. அதனாலேயே ஜோரோவை கிண்டல் பண்ணுவான். ரெண்டு கத்தி உன் சைஸுக்கு வெயிட்டா தான்டா இருக்கும், ஏன்னா உனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லங்கிற மாதிரி சொல்லுவாளா. பையன் பயங்கரமா வெறியாகி கத்துவான். உடனே அவ குடு குடு குடுன்னு ஓடி வந்து அவன் ரெண்டு கத்தியுமே தட்டி விட்டு கத்திய சும்மா சரக்குன்னு வயிற்றுலயே இறக்கி இருக்கணும். ஏன்னா எனிமையா இருந்தா இந்நேரம் இறக்கி இருப்பான். பட் இது சும்மா ட்ரைனிங் தானே. சைட்லயே சொருகி நான் 2001வது தடவையும் ஜெயிச்சிட்டேன்பா. பாவம் பயலால தாங்க முடியல. அதனாலேயே தேம்பி தேம்பி அழுவான். ஆனா குயினா அட கிறுக்கு பயல, நான் தாண்டா கவலைப்பட்டு அழணும், நீ ஏன் அழுகுறாங்கிற மாதிரி கேப்பா. என்ன சொல்ல வரான்னு கேட்டா ஒரு பொண்ணு வளர வளர வீக் ஆயிருவாளாமா, அதனால நீ கண்டிப்பா என்ன விட ஸ்ட்ராங் ஆயிருவேன்னு சொல்லுவா. அவன் அப்படியே ஷாக்கா முழிப்பான். நம்ம பையன் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பானே உலகத்திலேயே பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாறுவேன்னு, கண்டிப்பா ஆனாலும் அவங்கிற மாதிரி சொல்லுவா. ஏன்னா அவங்க அப்பா தெளிவா சொல்லிட்டாராமா, ஒரு பொண்ணால எல்லாம் உலகத்திலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாற முடியாதுன்னு. அதனால நீ கவலையே படாத, நான் தான் நினைச்சு கவலை பண்ணும், லக்கியா நீ ஒரு பையனா பிறந்துட்ட, ஆனா நான் அப்படி இல்ல, அதனால உலகத்திலேயே என்னால எல்லாம் பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாற முடியாதுன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுவா. அவன் கத்துவான், என்ன ஜெயிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு லூசு மாதிரி அழுதுகிட்டு இருக்க, இதெல்லாம் லூசு மாதிரி இருக்குன்னு கத்துவான். ஏன்னா இவளுக்கு இவ தான் கோலாமா. அப்படி இருக்கும்போது பையன் அது பொண்ணுனா இதுன்னு சொல்லி ஒரு நாள் நான் உன்னை பீட் பண்ணும்போது இதே டைலாக் தான் சொல்ல போறியா, உனக்கு இருக்க ஸ்கில்ல நீ கொஞ்சம் கூட மதிக்கவே இல்ல, அண்ட் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ற என்னையுமே நீ இன்சல்ட் பண்ற, இனிமேட்டு இந்த மாதிரி எல்லாம் நீ சொல்லாத, சொல்லவும் கூடாது, சத்தியம் பண்ணுமா. அவ அப்படியே உறைஞ்சு போய் நிப்பா. அது மட்டும் இல்லாம ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த உலகத்திலேயே நீ இல்லன்னா பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாறுவோம், அதையும் யாரு பண்ண போறான்னு பாத்துருவோன்னு சொன்ன உடனே அவளுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சத்தியம் பண்ணிக்குவாங்க யாரு பெஸ்ட்னு ஃபியூச்சர்ல பாக்கலான்னு. அப்படியே கட் பண்ணி காட்டுறாங்க. டம்மு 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 டம்முன்னு பயங்கரமான சவுண்டு. அட வேற ஒண்ணும் இல்ல, நம்ம குயினா பெரிய ஆளுங்க கூட எல்லாம் சண்டை போடுறா. அந்த சண்டை வேற லெவல்ல இருக்கு. அதை பாத்துட்டு இருந்த பொடிப்பயலுகெல்லாம் வாய பொளந்துருவானுங்க. ஏன் அவங்க அப்பாவே அசந்து போயிட்டாரு. ஏன்னா முன்ன விட அவ ஸ்ட்ராங்கா மாறிட்டான்னு அவ போடுற சண்டையிலேயே நல்லா தெரியுது. அதே நேரம் இங்க ஜோரோ பையலோட ட்ரைனிங் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். அப்படியே ட்ரெயின் பண்ணிக்கிட்டே பயங்கரமா யோசிப்பான். என்னன்னா இப்ப அவன்கிட்ட ரெண்டு கத்தி தானே இருக்கு, அது பத்தல, அதனால மூணு கத்தி இருந்தாதான் கரெக்டா இருக்கும்னு அப்படியே வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ணுவானா. அவனை பார்த்த பயலுகெல்லாம் வாய பொளந்துருவானுங்க, என்னென்னமோ பண்றானேன்னு. ஆனா ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கானுங்க. என்னடான்னு கேட்டா குயினா செத்துட்டாலாமா. அதை கேட்டுட்டு செம்மையா ஷாக் ஆயிருவான். கட் பண்ண அவளோட இறுதி சடங்கு. அட எப்படி செத்தான்னு பார்த்தா ஸ்டோர் ஹவுஸோட ஸ்டெப்ஸ்ல இருந்து தவறி விழுந்து செத்துட்டாலாமா. ஆக்சுவலி அவ கத்திய ஷார்ப் பண்றதுக்காக அந்த ஸ்டோன் எடுக்க போனாலாமா. ஆனா அதை எதுக்கு அவ எடுக்க போனான்னு அவங்க அப்பாக்கே தெரியல. ஆனா புள்ள செத்துட்டா. பாவம் சின்ன வயசு, எல்லாத்துக்குமே கவலை தான். அப்படியே கட் பண்ண அடுத்த நாள் நம்ம பையன் டோஜோலாம் போய் செக் பண்ணி பார்ப்பான், வழக்கம் போல குயினா இருக்காளான்னு. ஆனா அவ தான் செத்துட்டாளே. அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஆளுகளோட எல்லாம் சண்டை போட விடுவானுங்க. ஒக்கா மக்கா அது என்னதான் கட்டையா இருந்தாலும் அடிச்சு தெறிக்க விடுவான். அங்க இருக்க பெரிய ஆளுகளே மிரண்டுருவானுங்க, என்னடா இவன் இப்படி வெறி பிடிச்சு நிக்கிறானேன்னு. அவன் கண்ணை பார்க்கும் போதே மாஸ்டருக்கு தெரியுது அவனுக்குள்ள ஒரு வெறி இருக்குன்னு. அதுக்கப்புறம் பிராக்டிஸும் கொலவெறித்தனமா பண்ணுவானா. அப்படி பண்றப்பெல்லாம் குயினா அவன் பிராக்டிஸ் எல்லாத்தையுமே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பயெல்லாம் குயினாவை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வெறியில பிராக்டிஸ் பண்ணுவான். அப்படி போட்ட சண்டையில அவன் பிராக்டிஸ் பண்ற குச்சியே உடஞ்சி தெரிச்சிரும். அப்படியே அவன் பிராக்டிஸ் பண்றதை பார்த்த மாஸ்டர் அவன் கிட்ட பேசணும்னு கூப்பிட்டு போய் உட்கார வச்சு கதை கதையா சொல்லுவாரு. எல்லாம் குயினாவை பத்தி தான். அவ சின்ன வயசா இருக்கும் போதே இந்த டோஜோல பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலாமா. அதுக்கப்புறம் தான் அவ பயங்கர ஸ்ட்ராங்கா மாறி பெரிய பெரிய ஆளுகளையே மிஞ்சுற அளவுக்கு வேற லெவல்ல சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. அதனாலேயே அவளுக்குன்னு ஒரு சுயமரியாதை வேணும்னு ஆசைப்பட்டா. ஆனா நம்ம ஜோரோ வந்ததுக்கு அப்புறம் அவ டோட்டலாவே மாறிட்டாலாமா. அதுக்கு ஃபர்ஸ்ட் அவனுக்கு thank you சொல்லுவான். என்னன்னா இவன் கூட போட்டி போடணும்னு அவ பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறினாலாமா. மெயினா அவன் கூட தோத்துறக்கூடாதுன்னு. ஏன்னா அவன் ஒரு பையனாமா. இது எல்லாத்துக்குமே காரணம் இவரு தானே. பொண்ணு பையன்னு பிரிச்சு பார்த்தாரு. ஆனா அவன் அந்த தடைகள் எல்லாத்தையுமே உடைச்சு தள்ளிட்டு வெளியே வந்தா. அவருக்கே இப்ப கவலை, ஏன்னா எல்லாரும் மாதிரியே ஒரு நார்மலான பேரண்ட் மாதிரி யோசிச்சுட்டாரேன்னு. அதெல்லாம் அவருக்கு நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கும் பாரு. இதையெல்லாம் சொல்ல சொல்ல இங்க நம்ம பையன் தார தாரையா கண்ணீர் வெடிச்சு தேம்பி தேம்பி அழுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு குயினாவோட ஸ்வாடு கிடைக்குமான்னு கேட்பான். எதுக்குடான்னு கேட்டா அவனுக்கும் சேர்த்து அவன் ஸ்ட்ராங்கா மாறணும்னு ஆசைப்படுறானாமா. அதுவும் எந்த மாதிரி, இவனோட பேரு அவ இருக்கிற இடமான சொர்க்கத்துக்கு கூட போய் சேரணுமாமா. கூடவே இந்த உலகத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாதிரியே காட்டுவேன்னு பயங்கரமா சபதம் எடுப்பான். ஏன்னா அவகிட்டயும் அந்த மாதிரி தானே ப்ராமிஸ் பண்ணான். இதெல்லாம் சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு ஆள்தவனே அவரே பார்த்து அசந்து போய் கண்டிப்பா உன்னால முடியும்னு சொல்லி நான் குயினாவோட உயிரை சொர்க்கத்துக்கும் அவளோட கணவனா உங்ககிட்ட குடுக்குறேன்னு அந்த கத்தியை நீட்டுவாரு. பயலால தாங்க முடியாம அன்னைக்கு ஃபுல்லா கதறி கதறி அழுவான். சைல்டிஸ் பாய். இப்படியே பல நாட்கள் போகுது. ஜோரோவும் நல்லா வளர்ந்துட்டான். அவன் பிராக்டிஸ் பண்ண கல்லெல்லாம் பாத்தீங்களா எத்தா தண்டி இருக்குன்னு. நம்ம எல்லாம் ஒரு வெட்டு ரெண்டு துண்டும்போம். ஆனா அவன் ஒரு வெட்டு போட்டானா 3 துண்டா போகும் கல்லு. ஏன்னா பயலோட வெட்டு அப்படி. அதுக்கப்புறம் குயினாவோட சமாதியை போய் பத்தியெல்லாம் கொளுத்துவான். அப்ப அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு இதோட அவ இறந்து 8 வருஷம் ஆகுது, இப்பதான் நீ வெளியவே போறேன் பாரு. அவன் நான் குயினாக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்த போறேன்பா. அட வேற ஒண்ணும் இல்ல, பையன் இந்த இடத்த விட்டு வெளியே போறான். எல்லாரு கூடயும் சண்டை போட்டு ஜெயிச்சு இந்த உலகத்தோட பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாறணும்ல, அதுக்காக தான் நல்லபடியா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைப்பாரா. அப்ப சிரிச்சா மினிக்கு கிளம்புவான். அப்போ டங்குன்னு ஒரு சவுண்டு. அட வேற ஒண்ணும் இல்ல, ஜோரோ கப்பல்ல தூங்கிட்டு இருந்தால அப்ப வந்த சவுண்டு முழிச்சிருவான். அப்படின்னா பிளாஷ்பேக் இதோட முடியுது. என்னடா சவுண்டுன்னு எட்டி பார்த்தாங்க தண்ணி எல்லாம் தெறிக்கும். எல்லாம் நம்ம பயலுக பண்ண வேலை. பீரங்கிய வச்சு பிராக்டிஸ் பண்றானுங்க. என்ன லூஃபி எய்ம் வச்சா எங்கேயோ போகுதாமா. அதனால உசோப்பு நான் ட்ரை பண்றேன்னு லூஃபி அட்டாக் பண்ண ட்ரை பண்ண பாறையை இவன் அட்டாக் பண்ணுவான். ஃபர்ஸ்ட் ட்ரைலயே அடிச்சு தெறிக்க விட்டுருவான். ஏன்னா லூஃபி தான் எய்ம் எல்லாம் பக்காவா வைப்பானே. சூப்பரா சூப்பரான்னு பாராட்டி தள்ளுவான். லூஃபி உடனே இன்னையில இருந்து நீ தான்டா ஸ்னைப்பரும்பான். அப்புறம் எப்ப நான் கேப்டனா மாறதுன்னு கேப்பானா. அப்புறம் நான் எதுக்குடா இருக்கேன் வெண்ணன்னு லூஃபி பச்சை பச்சையா திட்டுவான். அதுக்கப்புறம் பயங்கரமா உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுவானுங்க. என்னன்னா இப்ப கிராண்ட் லைனுக்கு போறாங்கல்ல, இவங்களுக்கு எல்லாமே பக்காவா தேவை. எதெல்லாம் இப்ப நமக்கு அவசியமா இருக்குன்னு சொல்லி கேட்டா, நமி நம்ம கிட்ட ஃபேஷனான கிச்சன் இருக்கு, ஆனா செஃப் இல்ல, நீங்க காசு கொடுத்தீங்கன்னா நானே சமைப்பான்பா. அதுவும் கரெக்ட் தான். ஆனா லூஃபிக்கு இன்னொன்னு தேவையாமா. என்னடான்னு கேட்டா மியூசிஷியனுமா. எல்லாம் வண்ட வண்டையா திட்டுவாங்க. சோ இப்படி எல்லாம் ஜாலியா மாத்தி மாத்தி பேசிட்டே வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க கப்பல்ல கண்ணா பின்னான்னு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா எவனோ ஒரு மூதேவி நம்மால கப்பல்ல இருக்க பொருள் எல்லாத்தையுமே அடிச்சு உடச்சு தெருக்கி விட்டுட்டு இருப்பான். யாரா நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு போய் கேட்டா நான் எதுக்குடா இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அந்த கப்பலை அடிச்சு உடச்சு நொறுக்கிட்டு இருப்பான். ஜோரோ எத்தனை பேர் வெளியே இருக்காங்கன்னு கேட்பான். ஒருத்தர் தான் உடனே அப்ப அவனே பாத்துக்குவான், ஃப்ரீயா விடுங்கம்மா. அட்டாக் பண்றவன் நான் ஏகப்பட்ட பைரட்ஸோட தலையை எடுத்திருக்கேன், நீ எல்லாம் வெளியே தெரியாத பைரட்டு என் பார்ட்னரை கொல்ல பாக்குறியான்னு சொல்லி கத்திய வச்சு பயங்கரமா வெட்டுவான். இந்த வாய்ஸ ஜோரோக்கு எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு. லூஃபிக்கு காண்டாயிரும். கொய்யால நீ யாருன்னே தெரியல, என் கப்பலை டேமேஜ் பண்றியான்னு தூக்கி ஒரே அடி அப்படியே பேன் அடிச்சு கீழே விழுவான். ஏப்பா ஜானி இது நீதானான்னு ஜோரோ வெளியே வருவான். அவனை பார்த்த உடனே அண்ணா நீங்களா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பான். இதுல யொசகுன்னு இவன் கூட இன்னொருத்தன் இருப்பானாமா, அவன் எங்கடான்னு கேட்டு நல விசாரிச்சுட்டு இருப்பானுங்க. அட முட்டா பயலுகளா, ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடியே மீட் பண்ணிருக்கீங்களா? இத முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா கப்பலுக்கு இவ்வளவு சேதாரம் ஆயிருக்காதுலடா லூசு பயலுகளான்னு லூஃபி சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.